என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவாகிய நான் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். ஆம் என் குழந்தையே, நீ பல நாட்களாக என்னிடம் என் வாழ்க்கையில் என்னத்தான் நடக்கப் போகிறது, எனக்கு என்னத்தான் கிடைக்கப் போகிறது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவே இல்லாமல் நான் இருக்கின்றேனே என்று நீ என்னிடம் கேட்டதால் இந்த அப்பா இன்று உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். இதை கேட்கும் முன்பே நான் ஒரு சில உத்தரவை உனக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இதை அரைகுறையாக கேட்டால் நான் சொல்வது உனக்கு புரியாது, அதே போல் நடக்காது. அதே போல் கேட்க தொடங்கும் முன்பே என் வாழ்க்கையை பற்றி முழுமையாக சொல்லுங்கள் என்று கண்களை மூடித்தான் கேட்க வேண்டும். சலசலப்பான இடத்தில் கேட்க கூடாது, அமைதியாக உட்கார்ந்து கேட்க வேண்டும். அப்பொழுது தான் நான் சொல்வது புரியும். அதே போல் நீ கடைபிடித்தால் நீ நினைத்த காரியத்தை, உன் வேண்டுதலை இந்த அப்பாவாகிய நான் நடத்தி கொடுப்பேன். என்ன என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய கட்டளையை நீ ஏற்கிறாய் என்றால் மட்டும் இந்த பதிவினை கேள். ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய வாக்கு தெய்வ வாக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். நான் சொல்லும்படி கேட்டால்தான் அது உனக்கு புரியும். அப்படி இல்லை என்றால் புரியாது, பலன் அளிக்காது. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நடக்க இருக்கிறது. அது நாளையே நடந்து விடலாம், அல்லது இன்னும் ஒரு மாதத்தில் நடக்கலாம். ஆனால் நான் சொல்வது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. நான் குறி சொல்வதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதால் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா கிடைக்குமா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் நீ வாழ்ந்து வருகிறாய். இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்து நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று அனைத்தையும் சொல்லிவிடுகின்றேன். அதேபோல் இந்த பதிவானது நீ கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கினால்தான் கேட்க முடியும். அதேபோல் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உன்னால் செய்ய முடியும். அப்படி ஒரு நல்ல நேரம் தொடங்கவில்லை, நான் உன் இல்லத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை உன்னால் ஒன்று கூட செய்ய முடியாது. அதையும் இந்த பதிவின் மூலமாக தெல்ல தெளிவாக சொல்லி விடுகின்றேன். என் குழந்தையே, கண்களை மூடி கேட்க தயாராக விட்டாயா?
இதோ இந்த விஷயத்தை சொல்கின்றேன், முதலில் கேள். சில விஷயத்தில் ஆழமாக யோசிப்பது, ஏமாறுவது, அதே போல் பயம் கொள்வது, அதே போல் மற்றவர்களுக்காக அழுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைக்கு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்காதவர்களை நினைத்து அழுவதை நீ முதலில் நிறுத்து. ஏனென்றால் இது எனக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள், துரோகம் செய்கிறார்கள். அதனால்தான் இப்பொழுது உன்னை கையில் காட்டி கொடுத்தேன். ஆனால் ஏமாற்றுபவர்களையும் துரோகம் செய்துபவர்களையும் எனக்கு இப்படி ஆகிவிட்டது, இப்படி செய்து விட்டார்களே என்று ஏன் நினைத்து அழுகின்றாய்? ஏன் என் குழந்தையே, ஏன் அதை நினைத்து நீ அழுகின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று தான் அவர்களை விரட்டி அடித்தேன். ஆனால் அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது ஒரு கஷ்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தையே நினைத்து நினைத்து அழுவாயா? அதைத்தான் நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நம் அப்பா செய்தால் நன்மையாகத்தான் இருக்கும், நல்லதாகத்தான் இருக்கும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்லது செய்ய என் அப்பா வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது எனக்கு எப்படி கெட்டது நடக்கும்? கெட்ட மனிதர்கள் என் வாழ்க்கையில் எப்படி இருப்பார்கள் என்று கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்கிறாயா? என் வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்துவிட்டேன். என் உறவு என்னை விட்டு போய்விட்டது. ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், கஷ்டத்தை கொடுக்கிறார்கள், வஞ்சத்தை செய்கிறார்கள். அவர்களைத்தான் உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். ஆனால் நீ எனக்கு என் உறவு வேண்டும் என்று ஏமாற்றக்கூடிய நபரை கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, ஏமாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்தால் கடுகளவு கூட உனக்கு சந்தோஷம் கிடைக்காது. வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு நீ அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாக வாழக்கூடிய தங்க பிள்ளைகள் வீட்டில் நான் இருக்க விரும்பவில்லை. அதனால் தான் இப்பொழுது உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றேன். என் குழந்தை, அடுத்தவர்களிடம் கையேந்தும் அளவிற்கு நீ வாழ்க்கையில் வாழக்கூடாது என்பது தான் இந்த அப்பாவின் ஆசை. எப்பொழுதுமே அப்பாவின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எதை இழந்தாலும் உயிரே போனாலும் என் அப்பா மீட்டெடுப்பார் என்ற தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தைரியமாக இருந்தால் உயிர் போகும் நிலையில் கூட உனக்கு உதவி செய்ய இந்த அப்பா உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் நீ சர்வ சாதாரணமான பிள்ளை கிடையாது. இந்த அப்பாவின் வரம் பெற்ற பிள்ளையாவாய் நீ. இந்த செல்வத்தையும் செழிப்பையும் பொய்யான உறவை நம்பி உன்னுடைய அப்பாவை இழந்து விடாதே. ஏனென்றால் இப்பொழுது நீ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன், அழாதே என் குழந்தையே. பொய்யான உறவு அது, நல்ல உறவு எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று இந்த கடன் பிரச்சனையில் சரி, உறவு பிரச்சனைகளிலும் சரி, உனக்கு அனைவரின் முகத்தையும் நான் தெளிவுபடுத்தி உன்னை நான் வழி நடத்துவேன். உன் அப்பா சொல்லி கொடுக்கின்றேன், கவனமாக பார்த்துக்கொள் என்று நான் சொன்னேன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? ஏமாற்றிய உறவு, அடுத்தவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் உறவு, உன்னை இழந்து விட்டேன் என்ற கடுகளவு கூட கண்ணீர் வடிக்காத உறவுக்கெல்லாம் உறவுகளுக்கெல்லாம் அழுது கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு தான் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லி புரிய வைக்கின்றேன். ஆனால் அதை நீ புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்த உறவு, உனக்கு உன் வார்த்தைக்கு ஒரே ஒரு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்காத உறவை நீ தேடி கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே. தேடாதே என் தங்கமே. வாழ்க்கையில் சில விஷயம் உன் மீது அன்பு இல்லாதது, அவமதிப்பது, அதே போல் பொய் சொல்வது, பொறாமை பிடிப்பது என உறவை உன்னிடம் வைத்திருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்காது. இதைத்தான் நான் உனக்கு பலமுறை சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு. எவர் எவர் எதை செய்தாரோ அதற்கெல்லாம் தண்டனையை நான் கொடுக்கின்றேன். நீ தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா என்று கூட யோசிக்காதே. உனக்கு இன்றைய தினத்திலிருந்து இந்த அருள் வாக்கை கேட்கக்கூடிய நிமிடத்திலிருந்து உனக்கு பிடித்த விஷயத்தை தொடங்கு. நான் உனக்கு உதவி செய்கின்றேன். என்ன என் பிள்ளையே, இது சத்தியம் என் குழந்தையே. எந்த வகையிலாவது உனக்கு வந்து உதவி செய்வேன். பண உதவியாக இருந்தாலும் சரி, நீ பிடித்த விஷயத்தை செய்யக்கூடிய எந்த உதவியாக இருந்தாலும் சரி, இன்று கண்ணீரை துடைத்துவிட்டு என் அப்பா எனக்கு பிடித்த உதவியை செய்வார், என் மனம் புரிந்திருக்கின்றது, என் உணர்வு அவர்களுக்கு புரிந்திருக்கின்றது, புரியாதவர்களிடம் எனக்காக உதவி செய்கிறார்கள், வருகிறார்கள் என்று என் அப்பா சொல்லியிருக்கும் பொழுது நான் அழாமல் இன்றிலிருந்து எனக்கு பிடித்த விஷயத்தை தொடங்கப் போகிறேன் என்று ஒரு கடுகளவு நம்பிக்கை வைத்தால் போதும், மலையளவு மாற்றத்தை என் குழந்தைக்கு நான் வந்து கொடுப்பேன். உனக்கு எந்த விஷயம் தேவையோ அதை நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என் குழந்தையே. நான் உன்னுடன் வந்து வெற்றியை கொடுப்பேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக வருவேன். அதேபோல் என் குழந்தையே, எங்கு சென்றாலும் என்னை நினைத்து அந்த காரியத்தை சொல். நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்ல துணையையும் நல்ல வாழ்க்கையையும் உன் அப்பா நான் நடத்தி கொடுக்கின்றேன், நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் நல்லதே நடக்கும்.